திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி முப்பத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திருப்பறியலூர் வீரட்டம், பண் மேகராக குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். கருத்தன் கடவுள் கருத்தன் கடவுள் கனல் ஏந்தியாடும் நிருத்தன் சடைமேல் நிரம்பாமதியன் திருத்தம் முடையார் திருப்பரியலூரில் விருத்தன் எனத்தகும் வீரட்டத்தானே. மருந்தன் அமுதன் மயானத்துள் மைந்தன் பெருந்தன் புனல் சென்னி வைத்த பெருமான் திருந்து மறையோர் திருப்பரியலூரில் விரிந்த மலர்ச்சோலை வீரட்டத்தானே. குளிர்ந்தார் சடையன் கொடுஞ்சிலை விற்காமன் விழிந்தான் அடங்க வீந்து எய்தச் செற்றான் தெளிந்தார் மறையோர் திருப்பரியலூரில் மிளிர்ந்தார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே. பிறப்பு ஆதி இல்லான் பிறப்பார் பிறப்பு செறப்பாதி அஞ்சம் செறப்பாதி அந்தன் செலச் செய்யும் தேசன் சிறப்பாடு உடையார் திருப்பரியலூரில் விரற்பாரிடம் சூழ வீரட்டத்தானே. கரிந்தார் இடு இடுகாட்டில் ஆடும் கபாலி புரிந்தார் படுதம் புறங்காட்டிலாடும் தெரிந்தார் மறையோர் திருப்பரியலூரில் விரிந்தார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே. அறவுற்ற நாணா அனல் அம்பதாக செருவுற்றவர் புறம் தீயழச் செற்றான் தெருவில் கொடிசூழ் திருப்பரியலூரில் வெறுவுற்றவர் தொழும் வீரட்டத்தானே. நரையார் விடையான் நலங்கொள் பெருமான் அரையார் அரவம் அழகாசைத்தான் திரையார் புனல் சூழ் திருப்பரியலூரில் விரையார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே. வளைக்கும் எயிற்றின் அரக்கன் வரைக்கீழ் இழைக்கும் படிதான் இருந்து ஏழை அன்னம் திளைக்கும் படுகர் திருப்பரியலூரில் விளைக்கும் வயல் சூழ்ந்த வீரட்டத்தானே. வளங்கொள் மலர்மேல் அயன் ஓதவண்ணன் துளங்கும் மனத்தார் தொழ தழலாய் நின்றான் இளம் கொம்பனாளோடு இணைந்தும் புனைந்தும் விளங்கும் திருப்பரியல் வீரட்டத்தானே. சடையன் பிறையன் சமன் சாக்கியரோடு அடையன் அடை அடை அன்பிலாதான் அடை அடியார் பெருமான் உடையன் புலியினுரிதோள் அரைமேல் விடையன் திருப்பரியல் வீரட்டத்தானே.
நறு நீருகுங் காழி ஞான சம்பந்தன் வெறிநீர் திருப்பரியல் வீரட்டத்தானை பொறிநீடு அரவன் புனைபாடல் வல்லார்க்கு அரு நீடு அவலம் அரும் பிறப்புத்தானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் இளம் கொம்பனையாள் தாயாருடன் உரை சுவாமி வீரட்டநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.